ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். கிருஷ்ணாய வாசுதேவாய ஹரயே பரமாத்மனே பிரணத கிளேஷநாசாய கோவிந்தாய நமோ நமக. இன்றைக்கு நம்ம மாதவ பெருமாள் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் மற்றும் கட்டிடக்கலையை பற்றி பார்க்க போகிறோம். வேத வியாசர் நாரதரிடம் இந்த உலகத்தில் கலி தோஷம் இல்லாத திருத்தலம் இருக்கா அப்படின்னு கேட்டாரு. அதற்கு நாரதரும் கலியுகத்தில் பாவங்கள் கணக்கிலடங்காது நடைபெற்றிருக்கு, அதனால உலகில் நோய்கள் பெருகி இருக்கிறது, அதனையே கலி தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இத்தகைய கலி தோஷம் இல்லாத ஒரு கோவில் ஒன்றும் இருக்கிறது. அதுவே சென்னை மயிலாப்பூரில்.